அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாருலகின் இருள் நீங்கிட பகலவன் ஒளியாய் உதித்தவர். பாருலகின் இருள் நீங்கிட பகலவன் ஒளியாய் உதித்தவர். தாயினும் மேலாய் பன்மடங்கு தன் உம்மத்தை நேசித்தவர். தாயினும் மேலாய் பன்மடங்கு தன் உம்மத்தை நேசித்தவர். இறை வழி நடந்திடவே இறை மறை போதித்தவர். இறை வழி நடந்திடவே இறை மறை போதித்தவர். துணையற்ற ஏக தூயனின் தூதர்கள் முத்திரையானவர். துணையற்ற ஏக தூயவனின் தூதர்கள் முத்திரையானவர். ஓரிரை கொள்கையினை ஓங்கி ஒலிக்கச் செய்தவர். ஓரிரை கொள்கையினை ஓங்கி ஒலிக்கச் செய்தவர். கருணை கடலாய் காருண்யம் காட்டியவர். கருணை கடலாய் காருண்யம் காட்டியவர். திக்கற்ற மஹ்ஷரினில் தனியாய் ஷஃபாஅத் வேண்டுபவர். திக்கற்ற மஹ்ஷரினில் தனியாய் ஷஃபாஅத் வேண்டுபவர். அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது என்றும் அள்ளிச் சொரிவோம் அழகிய சலவாத்தினை. அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் மீது என்றும் அள்ளிச் சொரிவோம் அழகிய சலவாத்தினை. அனுதினம் இறைவனிடம் கேட்போம் அவர்களுக்கான வசீலாவை. அனுதினம் இறைவனிடம் கேட்போம் அவர்களுக்கான வசீலாவை.